ஏன்னா என்ன சொல்ற? பிள்ளைய காணுமா? எம்மா காணும்னா அந்த காணும் இல்லம்மா, அவ எங்க போனான்னு தெரியல, அப்படிதான் நினைக்கேன். ஏன்னா என்னத்த சொல்லி எனக்கு ஒண்ணும் புரியல, நெஞ்சே படபடன்னு அடிச்சுக்கிட்டது. பிள்ளை எங்க காலேஜுக்கு போய் உங்க அப்பன் கூட போனார்ல, அவ காலேஜ்ல இல்லையாமாக்கா? ஆமாம்மா, அவ காலேஜ்ல இல்லையா. ஃபோன் பண்ணி பார்த்தாலும் எடுக்க மாட்டேங்கலாம். அப்பனா பூமாரிக்கு ஃபோன் படிச்சு பார்க்க வேண்டியதானே? பூமாரிக்கும் ஃபோன் பண்ணி பார்த்தேன் சித்தி, அவளுக்கும் போனும் போக மாட்டேங்குது. மெசேஜ் போட்டாலும் மெசேஜ் இன்னும் அவ ரீட் பண்ணல, பார்க்கவும் இல்லை. உங்க அப்பன் தெரியாம சொல்லுவாரா இருக்கும், பிள்ளை காலேஜ்ல தான் இருப்பா, அவளே காலேஜ் முடிஞ்சு வருவா, இல்லாட்டினா அங்கிருந்து கிளம்பி இருப்பாளா இருக்கும். இவருக்கு வேற வேலை இல்லை, அதிசயமா அன்னைக்கு பிள்ளைய கூட போறேன்னு சொல்லிட்டு போனார்ல மினுக்குவாரு. ஆமா, அல்லாட்டி சதீஷ்காவது போன் அடிக்க வேண்டியதானே, அவன் அங்கதானே போயிருப்பான். அவனுக்கும் ஃபுல் ரிங் ஆச்சு, கட் ஆச்சு, ஆனா அவனும் எடுக்கல.
அப்போ ஒன்றும் இருக்காது. இந்த ரெண்டு பிள்ளைகளும் எடுக்கலைன்னா பரவாயில்ல, அப்போ அவனும் எடுக்கலைன்னா அப்போ கிளாஸில் இருப்பாவளா இருக்கும், போனும் எடுக்க முடிஞ்சிருக்காது. தண்டை பண்ணியனே தெரியாமல் சொல்லுவாரா இருக்கும்.
இவரு இன்னைக்கு வேலையத்த வேலையை பண்ணிக்கிட்டு நம்மளே டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வேலைக்கு போறதை விட்டுட்டு எவனுக்கு கையெழுத்து போட போறேன்னு போனார்ல, போனார்னா போன வேலையை முடிச்சுட்டு வரணும். நம்ம உயிரையும் போட்டு வாங்கிக்கிட்டு படிக்க பிள்ளைய போய் அங்க போய் என்னத்துக்கு தொலை பண்ணிக்கிட்டு இருக்காரு இவரு. ஏலா சந்தியா, நீ வேற ஏதாவது பிள்ளைகளுக்கு போன் பண்ணி பார்க்க கூடாதா? உன் ஃப்ரெண்ட்ஸ் வேலை இல்ல, அவ ஃப்ரெண்ட்ஸ் வேலை, யார் நம்பர் உனக்கு இல்லையா? வேற யார் நம்பரும் நான் வச்சில்லக்கா. ஏலா ஒண்ணும் இருக்காது, உங்க அப்பையும் சொல்லியான்னு நீ எங்க வந்து சொல்லிக்கிட்டு நிக்கா பாரு. ஒழுங்கு மரியாதையா உங்க அப்பனை கிளம்பிங்க வர சொல்லு, அவ எப்பயும் போல காலேஜ் முடிஞ்சு வருவா. அம்மா எனக்கு ஒருவேளை அவ காலேஜ் நம்மள போய் சொல்லிட்டு படத்துக்கு போயிருப்பாளன்னு சந்தேகமா இருக்குமா? என்னடா சொல்லியா, அதை வேற பண்றாளாவா? இல்லம்மா, அப்பா காலேஜ்ல போய் விசாரிச்சேன்னு சொன்னாரு, அங்க அன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸே இல்லையா, அதனால எனக்கு சந்தேகமா இருக்கு. அப்ப போய் சொல்லிக்கிட்டு காலேஜ் இருக்குன்னு போயிருக்காங்கயா? இல்லம்மா எனக்கு ஒரு டவுட் இருக்குன்னு தான் சொன்னேன், கன்ஃபார்மா தெரியல. ஓ, இந்த பழக்கெல்லாம் படிச்சுக்கிட்டாளா அவ? இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு அவ தோலை உரிச்சிரியே. பூமாரி எதுனாலும் என்கிட்ட சொல்லிடுவாளே, அவ அப்படிலாம் எதுவும் சொல்லலையே. ஆ அதான் எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு. பூமாரி போமண்டா, அவளும் போயிருக்கான்னா ஒருவேளை அதான் காலேஜ் கன்ஃபார்மா இருக்குமோன்னு நினைச்சேன். இப்போ என்னன்னு எனக்கே டவுட்டா இருக்கு. அதனால இனிமே கன்ஃபார்ம் கிடையாது. நீ அதுக்காண்டி கோவப்பட்டு அவ வந்த உடனே எது என்ன ஏதுன்னு கேட்காமலே அடிச்சு கிடிச்சு விடாத. இன்னைக்கு வரட்டும், அவ முதுகுத்தோட உரிச்சி உப்பு கண்டம் போட்டுறிய அவளை. உங்க அப்பனங்க தெரியல, வந்துட்டு இருப்பாவன்னு நினைக்கேன். அப்பவே போன வையின்னு கோவமா வச்சாரு. அப்புறம் நான் என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணல. நாட்டுல என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு, காக்கு காதுல கேட்க அவளை. இதுல இந்த பிள்ளை சொல்லாம கொள்ளாம இந்த வேலைலாம் படிச்சுக்கிட்டாளாக்கும். பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. ஆமாக்கா, எனக்கு இப்ப பயமா இருக்கே. நம்ம வயித்துல நெருப்பு கட்டிட்டு இந்த பிள்ளையில பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வார வரைக்கும் நம்ம பயந்துகிட்டு இருக்கோம். இந்த பிள்ளையில ஒரு பொறுப்பே இல்லாம இருக்கக்கா இப்படி.
அட என்ன நீங்கள் வே ஆள் ஆளுக்கு ஒன்று முடிவெடுத்துக்கிட்டு இருக்கிய.
இன்னும் ஒன்றும் கன்ஃபார்மாக தெரியல. தெரியாமல் நீங்கள் ஒன்று ஒன்றா பேசிகிட்டு இருக்காதீங்க. உண்மையிலே அந்த பிள்ளைகள் காலேஜுக்கு தான் போயிட்டு வருதுன்னா என்ன பண்ணுவீங்க?
அவன் இன்னைக்கு காலேஜே கிடையாதுன்னு சொன்னாவன்னு சொல்லி அல்ல இவ. வேற எப்படி இவ்வளவு இனிமே நம்புறது? அக்கா, போலீஸ்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா பிள்ளைய காணோம்னு? ஆமா, இப்ப கேவலப்பட்டது பத்தாதுன்னு இன்னும் கேவலப்படியதுக்கு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏக்கா அதுக்கு இல்ல, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தனா டக்குனு கண்டுபிடிச்சு தந்துருவோம்ல, அதுக்கு தான் சொல்லியே. எல்லாம் உமா என்ன சொல்லியா? யாரும் பிள்ளைல கடத்திட்டு போயிருப்பாவன்னு சொல்ல வரியோ? இல்ல நாலு முடி, எதுக்கு ஒரு அலாட்டா இருக்கணும்ல, அதுக்கு சொன்னேன்.
ஏக்கா இது ஒரு கல் ஏக்கா இது ஒரு கழுசடை. இது சொல்லுதுன்னு நீங்களும் பயந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கியல. கண்ணை தொடங்க, ஒன்றும் ஆயிருக்காது. முத பிள்ளைகளுக்கு அவ்வளோ சேர்ந்து ஒரு ஒரு போனை அடிங்க. போனை எடுத்தா எடுக்கலான்னு பார்ப்போம்.
ஆமா இரு, நான் சதீஷுக்கு போன் அடிச்சு பார்க்கேன். எனக்கு வயித்தெல்லாம் கலக்குது, நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்குது. என் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன்னா அவ்வளவுதான். அவர்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லிட்டுமா? வேற என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் போய் தேடி இருப்பேன்ல. நான் எங்க போய் என்ன செய்ய?
எக்க எக்க அவசரப்படாதீங்க. முத பூமாரிக்கு போன் அடிச்சு பாருங்க, அவன் எடுக்கலான்னு. கிளாஸ்ல இருந்தாலும் எடுக்க முடியாது. யாராவது தெரியாம சொல்லியிருப்பவ தண்டபாணி என்ன ஒழுங்கா போய் விசாரிச்சிருக்க மாட்டாரு. நீங்க அதுக்குள்ள போட்டு அழுதுகிட்டு அங்க இங்கன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
இவ ரெண்டையும் பொத்தி பொத்தி வளர்த்து ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுத்துட்டு நம்ம கடமை முடிஞ்சதுன்னு போய் சேரலான்னு பார்த்தோன்னா இவ்வளோ நம்மள உயிரோட கொண்டு போடுவாளுவ போல இருக்கே. அக்கா என் பிள்ளை ஒரு நாளும் இப்படி போக மாட்டாக்கா, எங்கேயும் சொல்லாம கொள்ளாம காலேஜுக்கு தானேன்னு நம்பி அனுப்புனேன். இப்படி சொல்லி அழக்கா உங்க மோவா ஒருவேளை போயிருப்பாளோ? ஐயோ சித்தி கன்ஃபார்ம் இல்ல, ஆனா ஒருவேளை இருக்குமோன்னு தான் நான் ஒரு சந்தேகத்துல சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன், அழாதீங்க.
ம் சொல்லி அதெல்லாம் சொல்லிட்டு இப்போ ஒரு வேளை இருக்குமோன்னு சொன்னேன்னு இருக்க பிரச்சனையை நீ வேற பெருசாக்கி விட்டுக்கிட்டு இரு.
எவ்வள வேற யாருக்காவது போன் அடிச்சு கேட்டு பாருப்ல, தங்கச்சி அங்க வந்தாலும் அங்க வந்தாலும் எங்க யாரும் வந்தாலான்னு. எல்லாத்தையும் கேட்டுட்டேன்க்கா, யாருமே அங்க வரலங்க. அவ எல்லாம் சந்தியா, அந்த சரணுக்கு ஒரு போன் அடிச்சு கேளு, இல்ல அவனையாவது போய் ஒரு எட்டு பார்க்க சொல்லுமா. அவனுக்கா? ஆமா, அந்த பிள்ளைன்னா கொஞ்சம் நமக்காண்டி ஓடும்ல, போய் என்ன ஏதுன்னு கொஞ்சம் பார்க்க சொல்லலாம். ஆ சரிம்மா சொல்றேன்.
ஆமா ஆமா, அவன்கிட்ட கேளு, அவன் போய் ஓடி போய் போய் பார்த்துட்டு வருவான்ல.
ஆ சரி தந்தா கேக்கேன்.
சரசக்கா தேவையில்லாம அழாதீங்க. அவங்க சதீசும் தானே போயிருக்கான், அப்புறம் என்னத்துக்கு நீங்க இருந்து அழுறிய? உங்க பையன் தான் பிள்ளைகளுக்கு துணையா இருக்காம்ல, அப்புறம் என்னத்துக்கு பயங்க?
ஆமா நாலு முடி சும்மா அழுதுகிட்டே இருக்காதீங்க. சதீஷ் நம்பர் என்கிட்ட இருக்கு, நான் அடிச்சு பாக்கேன். வேண்டாம் வேண்டாம் சொன்னியல்ல, இப்ப பாரு இங்க வந்து விளையாடி நம்ம ஷீல்டே ஜெயிச்சிருக்கோம். ஆமால சதீஷ், நான் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ஷீல்டு நல்லா இருக்குல்ல? நம்ம டீம் ஜெயிச்சது எனக்கே பெரிய சாக்கா இருக்கு. அப்ப நம்ம டீமை விட அவங்க எவ்வளவு கேவலமா விளையாடி இருப்பானுன்னு தானே சொல்ல வர?
சே சே அப்படியெல்லாம் இல்ல. ஆனா இன்னைக்கு வினோத் சூப்பரா அடிச்சாம்ல, அவனாலதான் அந்த சீல்டு நமக்கு கிடைச்சது தெரியுமா? அவங்கெல்லாம் அப்படியே கிளம்பிட்டானுவே, சாப்பிட போறேன்னு நானுவே. நம்மளும் கிளம்புவோமா? ஆமால, எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு, எங்கேயாவது சாப்பிட்டுட்டு போவோம் போகும்போது. ஆமா, இந்த யூனிஃபார்ம் எல்லாம் கலத்தி வச்சுட்டு பேக்ல வச்சுட்டு நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு மாறணும். இல்லாட்டின்னா அவ்வளவுதான், வீட்டுக்கு இப்படி போனோம்னா மாட்டிக்கிடுவோம். அட ஆமா, சரில வாங்க போவோம். அடுத்த மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருச்சு, அடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டானுவேன். நம்ம கிளம்பலாம், அப்படியே சாப்பிட்டு துணி எல்லாம் மாத்திட்டு அப்படியே கிளம்புவோம். இல்ல சதீஷ், அந்த பேக் உன்னோடது தானே? அதுல இருந்து தான் ரிங் அடிச்சுட்டே இருக்கு பாரு. போன் அடிக்க நினைக்க உனக்கு. அட அது யாருன்னு தெரியலையே, ஒருவேளை எங்க தங்கச்சி தான் போட்டிருப்பாளோ. இரு போய் பார்த்துட்டு வரேன். சண்டே கூட மேட்ச் இருக்குன்னு சொன்னானுவல. ஐயோ சண்டேலாம் வாய்ப்பே இல்ல. சொல்லுங்க அக்கா. யார்ல அந்த அக்கா? ஏய் சும்மா இல்ல, வீட்டு பக்கத்துல உள்ள உமாக்கா. ஓ அவங்களா, சரி சரி பேசு பேசு. ஆமா காலேஜ்ல தான் இருக்கேன். பாரு பாரு வண்டி வண்டியா எப்படி புழுவுறான்னு பாரு. இல்ல அமைதியா இல்ல. இல்ல உன் தங்கச்சி சோனி எல்லாம் அங்கதானே இருக்காங்க உன் கூட? என்ன உன் தங்கச்சி சோனி எல்லாம் உன் கூட தானே இருக்காங்கன்னு கேட்காவ? ஆ என்ன சொல்றது இப்போ? ஆமா என் கூட தான் இருக்காவ. ஏன் என்னாச்சு? எப்பா நான் கூட பயந்துட்டோம்ல. அப்புறம் ஏம்ல உன் தங்கச்சி சோனி எல்லாம் போன் எடுக்க மாட்டேங்காள், போன் பண்ணுனா இந்த தண்டை பணியை நாங்க காலேஜ்ல வந்து கேட்டுட்டு காலேஜ் இன்னைக்கு இல்ல, ஸ்பெஷல் கிளாஸ் கிளாஸ்ல ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாவளா. ஐயோ இதுவே மாட்டிக்கிச்சு போல இருக்கே. சரிக்கா கிளாஸ்ல இருக்கேன், சரியா பேச முடியல. ஆ வைக்க வைக்க அப்புறம் பேசுறேன். என்னல என்ன கிளாஸ்ல இருக்கேன் வைக்க வைக்கன்னு ஒரு மாதிரியா பதட்டமா பேசுற, என்னாச்சு? சமத்தையா மாட்டிக்கிட்டோம்ல. இந்த சோனியும் சோடா புட்டியும் மாட்டிக்கிச்சு போல இருக்கு வீட்ல. இப்ப அதுவ மாட்டினா நானும் உள்ள மாட்டுவேன். ஏல என்னாச்சு? சோனியோட அப்பா காலேஜ்ல போய் விசாரிச்சிருக்காவ, அன்னைக்கு காலேஜ் கிடையாது, ஸ்பெஷல் கிளாஸ்ல ஒண்ணும் கிடையாது அப்படி சொல்லி அனுப்பிட்டாவலாம். அதனால அவளுக்கு போன் அடிச்சா போன் எடுக்க மாட்டேங்குவாளாம். ஒருவேளை தியேட்டர்ல படம் பார்த்துட்டு இருந்ததுல சத்தம் கேட்கலையே என்னமோ தெரியல. இப்போ அங்க காலேஜ் கிடையாது, இது எங்க போச்சுன்னு தெரியலன்னு போன் அடிச்சிட்டு எனக்கு போன் அடிச்சிருக்காவ. நான் வேற என் கூட தான் இருக்காவன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையே. முத போன் தங்கச்சிக்கு போன் அடியில போன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேளு. ஆமாடா இப்ப படம் முடிஞ்சிருக்கோம், நேரம் ஆயிட்டுல. ஆமா இரு, அவளுக்கு போன் அடிக்க. இந்த பூமாரி சோடா பட்டிய ஒரு விஷயம் ஒழுங்கா செய்யாளுவலா, நம்மளையும் சேர்த்துல மாட்டி விடியாளுவே. ஆ எவ பூமாரி எங்க இருக்க? ஏல சதீஷ் நல்லா மாட்டிக்கிட்டோம்ல. என்னாச்சு, ஏன் மாட்டினீ, எப்படி மாட்டினீ? இப்ப நீங்களும் மாட்டினா நானும் எல்லாம் சேர்ந்து மாட்டுவேன். ஏல சும்மா இருல, பயமா இருக்குல. சரி இப்ப எங்க இருக்க? படம் பார்த்துட்டீங்களா? பத்திரமா வந்துட்டீங்களா? எங்க இருக்கியே? இந்த சீனியர் கூட பைக்ல பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு இருக்கோம்ல, அங்க சோனி அப்பா வேற வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காராம். அவரு ஏன் அங்க வந்தாரு? காலேஜ்ல எல்லாம் போய் விசாரிச்சாரா? இன்னைக்கு காலேஜ் இல்லன்னு சொல்லியிருக்காவ. இது வீட்ல என்ன சொல்லி சமாளிப்பிய? நீங்க என்ன சொல்றீங்களோ அதை என்கிட்டயும் சொல்லுங்க, நானும் அப்படியே சொல்றேன். நாங்க காலேஜுக்கு போய் லைப்ரரியில புக் எடுத்துட்டு இங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம்னு சொல்லிட்டேன். நீ அதே மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லிரு, ப்ராஜெக்ட் விஷயமா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன் அப்படின்னு. அப்படியா? அப்ப அப்படியே சொல்லிடலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லல்ல. ஆமா ஆமா, அப்படிதான் சொல்லலாம்னு நானும் சோனியும் பிளான் பண்ணிருக்கோம். எப்படி வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு என்னன்னே தெரியல. சரி, எதுனாலும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. ஆ சரி, நான் வைக்கேன். என்னடா என்னாச்சு? தெரியல, ஏதோ ப்ராஜெக்ட் விஷயமா ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகணும்னு சொல்ல சொல்றா. நம்மளும் அதே மாதிரி ஏதாவது சொல்லுவோம். இல்ல கிரிக்கெட் விளையாட இப்படிலாம் மேட்சுக்கெல்லாம் போனேன்னு தெரிஞ்சா எங்க அம்மா என்ன கொன்னு விடுவா. அதுக்குதான் நானே சண்டே மேட்ச் கூட இருக்கு வாங்கன்னு கூப்பிட்டானுவேன். அந்த டீம்காரனுவேன் சண்டே கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லிட்டேன். நம்ம ஊருக்கு விளையாட கூப்பிடல, அங்க விளையாடுனதுக்குலாம் பிரச்சனை இல்லல்ல. வெளியில போனாதானே உங்க அம்மா சத்தம் போடுவாவே. அவங்க வர மாட்டேங்கானுவே, நம்ம ஊர் உள்ளா இருக்குதான், அந்த ரூரல் மாதிரி ஏரியாவுக்குலாம் வரமாட்டோம் அப்படின்றானுங்க. இது மாதிரி பக்கா கிரவுண்டா இருந்தா தான் விளையாட வருவானுவலாம், காசு கட்டி விளையாட முடியும். நம்ம ஊர்லலாம் நம்ம பக்கத்து ஊர் பசங்க தான் சரி. அதுவும் சரிதான். சரி வாங்க, சீக்கிரம் துணியை மாத்திட்டு போவோம். ம் சரி ரைட்டு வா. அம்மா சரண் கிட்ட சொல்லிட்டேன், அவன் போய் பாக்குறேன்னு சொல்லிட்டான். டா அந்த பையனும் போய் பார்க்கானா. சதீஷ் கூட தானே இருக்கேங்க, அப்புறம் என்னத்துக்கு பயந்துகிட்டு இருக்கியங்க? இதெல்லாம் தேவையில்லாத பயம் சொல்லிட்டேன் அம்மா. போனா பிள்ளைகள பத்திரமா வரணும்னு நினைக்கணும். அது என்ன எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு? அப்பனா வீட்டுக்குள்ளேயே அடைச்சு பூட்டி தான் வைக்கணும் பிள்ளைகள. அப்படியே இன்னும் பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா நாடு என்னத்துக்கு ஆடுறது? நியூஸ் எல்லாம் பார்த்தா பயமா இருக்கு உமா. அதுக்குதான் அந்த பிள்ளைய நான் சொல்லி சொல்லி அனுப்புவேன், பார்த்து பத்திரமா கவனமா ரோட்ல போனாலும் அக்கம் பக்கம்லாம் அங்க எப்பயும் அலர்ட்டா இருக்கணும்னு.
அதெல்லாம் பிள்ளைகளுக்கு கவனமாக போயிட்டு கவனமாக வரோம். நீங்கள் எப்படி பயந்துக்கிட்டே இருந்தால் எல்லாம் சரியாயிருமா? சந்தியா, ஒரு சொம்பு தண்ணி கொண்டு வா. தண்ணியை குடு, ரெண்டரை தண்ணியை குடிக்கட்டும்.
ஆ சரி தே.
பஸ்ல வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு யார் கூடயோ பைக்ல வந்து இறங்குறாளே. வரட்டும் வரட்டும், நம்மகிட்ட வந்து என்ன கதை விடுறான்னு நானும் பார்க்க தானே போறேன். நம்ம எதுவும் தெரியாத மாதிரி இங்கே நிற்போம். சந்தியாளுக்கு போன் அடிச்சு அவளை பார்த்துட்டேன் கூப்பிட்டுட்டு வாரேன்னு சொல்லிடலாம். வேற லட்சுமி வேற பயந்துகிட்டு இருப்பா.
சரி, உங்க அப்பா அங்கே தானே நிற்கவன்னு சொன்னேன், அதனால பார்த்து இனிமே பத்திரமா வீட்டுக்கு போயிருவீங்களா?
ஆ போயிருவோம் சீனியர். எங்க அப்பா அங்க டீ கடையில தான் நிற்கேன்னு சொன்னாரு.
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டாங்க. ஏதாவது கேட்டா ப்ராஜெக்ட் விஷயமா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னு அதே சொல்லுங்க. ரெண்டு பேரும் பார்த்து பத்திரம். சரி, அப்ப நான் வரட்டுமா?
ஆ சரி சீனியர். சே சீனியருக்கு கடைசியில் ஒரு thanks கூட சொல்லலப்ப நாம. இப்போ அதுவாக முக்கியம். ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போகணும்பே, எனக்கு அதுவே பக்கு பக்குன்னு இருக்கு. ஆமா எனக்கும் தான். சரி வா அந்த பக்கமா போவோம். எங்க அப்பா அங்கதான் நிப்பாருன்னு நினைக்கேன்.
ஆமாம்மா, அவளை நான் பார்த்துட்டேன். இந்த கையோட கூப்பிட்டுட்டு வாரேன் ரெண்டு பேரையும். சரி வைக்க, அம்மாட்ட சொல்லு வந்துருவான்னு.
வாரத பாரு, அண்ணன் நட போட்டுக்கிட்டு.
ஏம்மா, அப்பா சோனியும் பூமாரியும் பார்த்துட்டாரா? இந்த கையோட வரும்போது கூட்டிட்டு வரேன்னு சொன்னாரு. இன்னும் உங்க அப்பா அங்கதான் நின்னாரா? அப்படிதான் போலம்மா, காலேஜ்ல இருந்து தான் அப்பா கூப்பிட்டு வராவன்னு நினைக்கேன். ம், இதுக்கு போயிட்டு தேவையில்லாம இந்த ரெண்டு கலடுகளும் படாத பாடு படுத்தி வச்சுமா அவ்வளோ வரையும். என்ன லுக்கு போட்டு தள்ளிடுவேன் அம்மா. போய் வேலையை பாருங்க. அப்பா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு நிக்கீங்களோ?
அம்மா இப்போ எந்த பஸ் வந்துச்சு? எதில் வந்தியே?
திருச்செந்தூர் பஸ் தான்ப்பா, அங்கனே நிப்பாட்டிட்டான். அதனால அங்கனே இறங்கி இப்படி நடந்து வரோம்.
ஏங்கனுக்கு இப்போ எதுவும் பஸ் வந்த மாதிரி தெரியலையே, வேற ஒரு பஸ்ல வந்துச்சு.
அது வேற பஸ் மறைச்சிக்கிச்சுப்பா, அந்த பக்கமா போயிட்டு.
அப்படியா? சரி சரி, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
அப்பா ப்ராஜெக்ட் விஷயமா தான்ப்பா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம்.
அந்த கதையெல்லாம் வீட்டில் போய் பேசிக்கிட்டுலாம் முத வாங்க.
அப்பா அதுல கரும்பு ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு போவோமாப்பா, ரொம்ப பசிக்குது.
ஏன் உன் ஃப்ரெண்டு வீட்டில் உனக்கு சோறு போடலையா?
இல்லப்பா சாப்பிட சொன்னாங்க, நாங்க தான் வேண்டான்னு கூச்சப்பட்டுக்கிட்டு சாப்பிடல. அதான்ப்பா வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிடலாம். வேணா ஒரே ஒரு ஜூஸ் மட்டும் குடிச்சுக்கிடுறேன்.
வா வா, ஜூஸு தானே வாங்கி தரேன் வா.
எப்ப பூமாரி வா, அப்படியே நம்ம ஓட்டிடலாம். அப்பா நம்பிட்டாரு. ம் சரி பாப்பா, நான் சதீஷ்ட சொல்லிடுறேன்.
வண்டி எடுக்கேன் வாங்க.
டேய் எங்க போற? கொஞ்சம் நில்லு. டேய் காலேஜ் வரைக்கும் கொஞ்சம் அவசரமா போக வேண்டியிருக்கு. காலேஜுக்கா? எதுக்கு? சந்தியா ஃபோன் பண்ணா, அவங்க தங்கச்சி காலேஜுக்கு போனாலாம் இன்னைக்கு காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் கிளாஸ்னு. மாமா காலேஜ்ல போய் விசாரிச்சிருப்பாரு போல இருக்கு. காலேஜ் இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ்லாம் ஒன்றும் இல்லை, உங்க பிள்ளைகள் வேற எங்கேயும் போயிருக்கோம், முத விசாரிங்கன்னாங்களாம். அதனால அவரு ஃபோன் பண்ணி வீட்டில் சொல்லியிருப்பாரு போல. அதான் அவளை காணணும்னு அவ காலேஜ்ல போய் கொஞ்சம் நீ போய் பாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணான். அதனாலதான் அவளுக்கு அவளுக்காண்டி போயிட்டு இருக்கேன் காலேஜுக்கு. அவ தங்கச்சி தேடி. நீ காலேஜுக்குலாம் ஒன்றும் போக வேண்டாம், அவ தங்கச்சி பத்திரமா வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கா. என்னல சொல்ற சாம்? ஆமா, அந்த பிள்ளை வீட்டுல ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு தியேட்டருக்கு படம் பார்க்க தான் வந்துச்சு. அங்க ஒரு பிரச்சனை, அதனால நான் தான் கூப்பிட்டு போயிட்டு சரி ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்து பஸ் ஏற்றி விட்டுறலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள அவங்க அப்பா காலேஜ்ல எல்லாம் போய் விசாரிச்சு ஆளை காணும்னு தேடி இருப்பாரு போல இருக்கு. அதுக்குள்ள வீட்டுக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஐயோ சந்தியா அதெல்லாம் என்கிட்ட சொல்லலையே. அவ அக்கா கறிக்கே தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். அப்ப இப்ப சோனி எங்க? அவங்க அப்பா பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்றதா சொன்னா, அதனால ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கதா சொல்லு, ப்ராஜெக்ட் விஷயமா லைப்ரரிக்கு போய் புக் எடுத்துட்டு ப்ராஜெக்ட்டுக்கு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன், அங்க இருந்து இப்பதான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லுன்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க அப்பாட்ட சொன்னா, அதனால பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுட்டு வந்தேன். அவங்க அப்பா பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கேன்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவங்க எப்படியும் வீட்டுக்கு போயிருவாங்க. நீ அதனால போயிட்டு நீ இப்ப அலைய வேண்டாம். எவ்வளவு தைரியம் அந்த வாயாடிக்கு. ஆமா, ஒருத்தன் அவன்கிட்ட வம்பு பண்ணான்னு செருப்பாலே அடிச்சிட்டால. ஐயோ உண்மையாவா? ஆமா, எனக்கே பக்குன்னு ஆயிட்டு. அதுக்கப்புறம் அவனும் ஓடிட்டானுங்க, ஏதாவது பிரச்சனை வந்துடும்ட்டு. அதனால நானும் அதுக்கப்புறம் அவளை கூப்பிட்டு வந்துட்டேன். ஆனா நீ சொல்றதெல்லாம் பார்த்தா வீட்டுல பெரிய பிரச்சனையாகும் போல தெரியுது. இல்ல நீ சொல்றத பார்த்தா பிரச்சனை ஒன்றும் பெருசாகாதுன்னு நினைக்கிறேன். அவங்க வீட்டுல ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே ப்ராஜெக்ட் விஷயமா படிக்க விஷயம்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அதனால சேஃப் தான். சரி நீ அப்போ சோனியோட அக்காட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத, காலேஜ் கட் அடிச்சுட்டு படத்துக்கு போனதெல்லாம் அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதாவே இருக்கட்டும். ஆ சரி சரி, நான் சொல்லல. சரி அப்ப நான் இப்போ சந்தியாட்ட போன பண்ணி என்ன சொல்லணும்?
நூறு ஐஸ் அவளே ஃபோன் பண்றா. ஆ சொல்லு சந்தியா.
ஆ சரண், நீ காலேஜுக்கு அவளை தேடி போக வேண்டாம். எங்க அப்பா அவளை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்களாம்.
அப்படியா? எங்க இருந்தாலும்
தெரியல, அப்பா அவளை பார்த்துட்டேன் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கேன்னு தான் சொன்னாவ. காலேஜில் தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி சரி, வீட்டுக்கு வந்ததை எனக்கு மெசேஜ் பண்ணு.
ஆ சரி, இப்போ வைக்கேன் போனேன்.
ஆ அவளுக்கு என்ன விஷயம் தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்க அப்பா காலேஜ்ல இருந்து தான் பார்த்து கூட்டிட்டு வராருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படியே இருக்கட்டும். ஆமா உங்க மாமா ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ரொம்ப டெரர் பீஸோ? மாமா கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி தான், குடிச்சாதான் ஒரு மாதிரியா நடந்துப்பாரு. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கேன்.
சரி, அப்ப பிரச்சனை ஒன்றும் இருக்காது. சரி, நான் கிளம்பட்டுமா? வா, இளநீ குடிச்சிட்டு போலாம். இல்ல இல்ல வேண்டாம், எனக்கு ஒரு வேலை இருக்கு. சரி, நான் அப்புறம் பாக்குறேன். ஆ சரி, போயிட்டு வா.